டிபி மாத்திட்டீங்களா? அதனால தெரியல. வாங்க கிருஷ்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆம், சிவகுமார் சென்னை ஹாய் மா. முப்பத்தி மூணு லைக் போட்டாச்சு மகளே. மிக்க சந்தோஷம் கோமதிமா. சிவகுமார் சென்னை வணக்கம். பேரழகே வணக்கம். வாருங்கள் வணக்கம். கணேசன் மா நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். கேஆர்சி சிஎஸ் ப்ரோ சுகமா அப்படின்னு கேட்டிருக்காங்க கோமதிமா. ஏய் போனை வைடி மேல, போனை வைடி முதல்ல. பாலை எடுத்து ஃப்ரிட்ஜில் வையே.
பாலு.
அங்கே டிவிக்கு டிவி ஸ்டாண்டு கீழே வச்சுட்டேன் பாரு. சரண்யா, நான் இன்று வந்து உன்னுடைய உன்னுடன் பேசினேன். அதுவும் உன்னுடன் பேசணும் போல் இருந்தது. உண்மையாவே உண்மையாவே நான் பேசவில்லை, அழைக்கவில்லை, பேசி பேசவும் இல்லை. சரி விடு சரண்யா, ஏதோ பிரச்சனையா இருக்கும். கார்த்தி சொன்னதும் சொல்லியிருக்காங்க. ஓகே. நீங்கள் அழகுதான். என்னை யாரும் மதிக்கப்படவில்லை, மதி மிதிக்கப்படுகிறேன். எனக்கும் ஆறுதல் வேண்டும். என்னாச்சு ஹரி பிரபாகரன்? என்ன செய்து என்ன Harini பிரபாகரன் என்ன சொல்றீங்க? யாரும் உங்களை என்ன மதிக்கல சொல்லுங்க. ஆ, எதுக்கு மதிக்கல அவங்க? ஹாய் வணக்கம். வாங்க ரமேஷ் முத்து. ஹாய் சாமி. யாரும் மதிக்கிறாங்க மதிக்கல, நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். சரியா? லைக் பாப்பா இங்கே வாய ஒரு நிமிஷம். நான் தோசை கல்லை மட்டும் வச்சு அடுப்பு மட்டும் பற்ற வச்சு வந்தேன்.
ஏம்மா தோசை?
சித்தப்பா அதுக்கு தான் வந்திருக்கான். நாலு தோசை ஊற்றி தான் வீட்டில் போய் சாப்பிட்டு தூங்குவான். நம்மளும் சாப்பிட்டு படுக்கலாம். live முடிக்க போகிறேன் நான். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, நாற்பது நிமிஷம் ஆக போகிறது. வாங்க வணக்கம் மிஸ்டர் மிஸ்டர் பாண்டா.
அம்மா, எனக்கு தோசை வேண்டாம்.
லைக் போட்டாச்சு தோழி. மிக்க சந்தோஷம் தோழரே.
அம்மா, எனக்கு தோசை வேண்டாம்.
சரி வேணாம் விடு. அப்புறம் நீ ரவை கஞ்சியே குடிச்சுக்கிறியா?
ஆ ஆ.
சரி, ரவா பாயசம் செஞ்சேன். லைக் போட்டாச்சு தோழி. மிக்க சந்தோஷம் பாண்டா. சரி, யூனிவர்சிட்டிக்கும் பஸ்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுங்க. யூனிவர்சிட்டிக்குள்ள வந்து பஸ் நிற்கும், பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டு டவுன் பஸ் நிற்கும். கரெக்டா? ஓகே சிஸ்டர், உங்களுடைய சினி ஃபீல்டு என்ன ஆச்சு? மீண்டும் கேட்கிறேன் என்று தவறாக நினைக்க வேண்டாம். இல்லை, நான் அவங்க இன்னும் கூப்பிடவே இல்லை அண்ணா. கூப்பிட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். சரியா? கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவேன் அண்ணா. மீண்டும் கே இதில் என்ன தப்பு இருக்குது கேளுங்க. அதனால ஒன்று இருக்கா? யூனிவர்சிட்டியில் சில பஸ் இருக்கும், பஸ் ஸ்டாப்பில் பல பஸ் நிற்கும். ஆமாம். Okay, super super. Ramesh Muthu என்னாச்சு? காரணம் உங்களை பார்க்கும்போது அம்மன் சாமி மாதிரியே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் ஒரு நாள் ஒரு நாள் கூட அம்மன் மாதிரி வேஷம் போட மாட்டேங்கிற வேஷம் போட மாட்டேங்கிறீங்க. ஒரே ஒரு நாள் மட்டும் அம்மன் மாதிரி வேஷம் இட்டு சாமி சாமி ஆடுங்கம்மா.
சாமி ஆடணுமா? எனக்கு சாமியெல்லாம் வராதே, நான் என்ன பண்ணுவேன்? மணப்பாறை அழகிய வாழ்க வாழ்க, பல்லாண்டு வாழ்க. வாங்க ரமேஷ் முத்து வணக்கம். ஹாய் ரமேஷ்மா. சிவகுமார் சகோ, பாலச்சந்திரன் கணேசன் சகோ, ரமேஷ் முத்து சகோ, மிஸ்டர் பாண்டா சகோ, ஹரி சாரி Harini பிரபாகரன் சகோ வணக்கம் அப்படின்னு கேஎஸ் அருமையாக கூப்பிட்டுருக்காங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு முதல் சுவாச
நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் கணேசன்மா, நல்லா இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பேரழகி நீங்க எப்படி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். மனது கஷ்ட மனது மனசு மனது கஷ்டத்திலும் ஒரு கமாண்ட் எழுதினேன், நீங்கள் படிக்கவில்லை. நான் கோவமா உங்களுக்கு? ஐயோ, நான் படிச்சேனே, ஏன் எல்லாரும் அப்படி சொல்றீங்க? நான் பேசுறது கேட்குதா இல்லையா உங்களுக்கு? இரவு உணவு குறைத்துக் கொள்வதும் நம் ஆரோக்கியத்திற்கு மிக மிக நல்லது. காலையில் நான் ஒரு நான்கு இட்லி ஒரு வடை, மதியானம் நல்ல முழு சாப்பாடு சாப்பாடு, கூட்டு பொரியல், அவியல் என்று இதுதான் என் உணவு பழக்கம் இன்று வரை. சூப்பர் சூப்பர் அண்ணா, செந்தில் அண்ணா அருமை.
இத நாம வட்டமாக்குவோம். அப்புறம் சந்திரனை
ஹாய் அழகி அக்கா, ஹாய் உமாமா, வாருங்கள் வணக்கம். உமாமா உங்களோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பா சவுண்டை குறைடி சாமி. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு உமா தங்க, வாருங்கள் வணக்கம். கண்டிப்பா கேஎஸ்சி அவர்களே அப்படின்னு கனெக்ஷன் சொல்லியிருக்காங்க. எனது கால் எடுத்து பால் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க சொன்னேன். நீங்க வேற செந்தில் அண்ணா.
Quality walls,
உமாதி கோகுல் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. என்ன என்னவென்று சொல்லுவதம்மா வஞ்சி கொடி பேரழகு. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்க வேற. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ம் உன்னிடம் பேசணும் என்று உண்மையாகவே நான் தான் தொலைபேசியில் அழைக்கவில்லை, பேசும் பேசவும் இல்லை. சரி வீடு சரண்யா, ஏதாவது பிரச்சனை இருக்கும் கால் பேச வந்து சரண்யா தூக்கி பறி போயிட்டு இருக்கு. ஐயோ பிரகாஷ் சகோ வணக்கம். சீசன் சொல்லியிருக்காங்க. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி Harini பிரபாகரன்மா என்னாச்சு? பல்லழகி ஹாய்மா, ஹாய் பாபு, என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பாபு. ம் மேலே.